ஹரிஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. தொடர்ந்து உங்களுடைய பேராதரவை அளித்து வரக்கூடிய தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இந்த பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன் உங்களுக்கு அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு தீபாவளி பற்றிய பதிவு கொடுத்தேன், கந்த சஷ்டி கவச்சம் பற்றிய பதிவு, கந்த சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்வது என்றும் ஒரு பிரசன்னமாலா மந்திரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை உங்களுடைய ஆன்மீக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து மக்களுக்கும் இந்த உண்மையான ஞானம் பரவ செய்யுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இன்னைக்கு நான் வந்து எங்களோட நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, நான் இன்னும் சில புகைப்படங்களை எல்லாம் பார்த்துட்டு எங்கே யாத்திரா போனீங்கம்மா, நீங்கள் போன கோவில்கள் பற்றியெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அதாவது வந்து இந்த கேமரா வச்சுட்டு ஒவ்வொரு கோவில்லையும் போய் ஷூட் பண்ணுற அளவுக்கு நான் போகிறதில்ல. நான் வந்து உண்மையாகவே ஒரு ஆன்மீக மேம்பாடுக்காகவும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை உணர வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த யாத்திரைகளை மேற்கொள்கின்றோம். அப்போ இந்த யாத்திரைகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு ஆன்மீக பயணமாக தான் இருக்கும். நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புனதுல இருந்து திரும்பி வந்து சேருகிற வரையிலும் நம்ம வந்து அம்பாளையுடைய நாமங்களை குறித்தோ இல்லை சிவநாமங்களை உச்சரித்து கொண்டோ தான் நம்மளுடைய பயணங்களை மேற்கொள்வோம். அப்போ இந்த குஜராத் யாத்திரையில் என்ன குறிப்பிடத்தக்க சில இடங்களை பற்றி உங்களிடத்துல நான் இப்போ பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக வந்து குஜராத் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரியும் சோம்நாத் வந்து ஒரு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று. சோமநாத் இடத்துல சிவனுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கோவில் இருக்குது. அதுலேயும் வந்து பழைய சோம்நாத் ஆலயத்தில் வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். இந்த சோம்நாத் ஆலயத்தினுடைய வரலாறு நீங்கள் எடுத்து படித்து பார்க்க வேண்டும். இந்திய வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டும். உண்மையான இந்திய வரலாறு என்ன என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். சோம்நாத் ஆலயத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய சிவலிங்கம் புதுசுதான், ரெண்டுத்துலையும் இருக்கிறதும் புதுசுதான். பழைய சிவலிங்கமானது முகலாயர்களால் எடுத்து செல்லப்பட்டது, உடைக்கப்பட்டது, திருடி சென்றப்பட்டதா தெரியாது. அந்த பழைய சிவலிங்கம் வந்து அந்தரத்தில் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதை பார்க்கக்கூடிய பேரு இந்த ஜென்மத்தில் நமக்கு இல்லை, முந்தைய ஜென்மத்தில் இருந்ததோ இல்லையோ தெரியவில்லை. அதற்கு பிறகு உங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும், அகல்யாபாய் அந்த அம்மையார் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிவபக்தை. அவர்கள் எல்லா இடத்திலும் சிவலிங்கத்தை ஸ்தாபனம் செய்திருந்தாங்க. அவர்கள் அந்த சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணதான் பழைய சோமநாத் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு மட்டும்தான் அபிஷேகம். புதிய சிவலிங்கம் ஒன்று புதிய ஆலயம் எடுக்கப்பட்டு அழகாக வடிவமைக்கப்பட்டு கடற்கரையில ஜோதிர்லிங்கமாக அந்த இடத்துல மிளிர்ந்து கொண்டு இருக்கிறது. ஸோ குஜராத்தை பொறுத்தவரையில சோம்நாத்தும் நிஷ்கலங்கேஸ்வரும் உங்க எல்லாருக்கும் தெரிந்தது. இப்போ ஒரு சில சக்தி பீடங்களை பற்றி நான் அந்த பதிவில் உங்க கூட பகிர்ந்து கொள்கின்றேன். முதல் நாள் நாங்கள் சென்றது வந்து பகுச்சார்ஜி என்று சொல்லப்படக்கூடிய பாலா திரிபுர சுந்தரியினுடைய ஒரு கோவில். அதாவது அது பேச்சார்ஜி என்று நம்ம வந்து அகமதாபாத்திலிருந்து அதாவது சபர்மதி ஆறு ஓடுகிறது. இந்த அகமதாபாத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்திற்கு மேல் காரில் ரோட் டிராவல் பண்ணி பயணித்து இந்த பகுச்சார்ஜி ஆலயத்தை நம்ம சென்றடைகிறோம். அந்த ஆலயம் இப்பொழுது கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இடித்து மீண்டும் புனரமைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால் சதிதேவியினுடைய கரங்கள் அங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. பகுச்சார்ஜி, நான் புகைப்படத்தை உங்களுக்கு காட்டுகின்றேன். பாலா திரிபுர சுந்தரியினுடைய ஆலயம். குழந்தை பேறு வேண்டும் என்பவர்கள் அந்த ஆலயத்தை நாடி செல்லக்கூடிய ஒரு அதற்கான ஒரு தொன்மை வாய்ந்த ஒரு ஆலயமாக அது இருக்கிறது. ஒப்பற்ற தேவியினுடைய ஆற்றல் களமாக அது விளங்குகிறது. கூறப்போனால் திருநங்கைகள் அதிக அளவிலே அந்த பகுச்சார்ஜி கோவிலை நாடி செல்கின்றார்கள். திருநங்கைகள் நாடி செல்லக்கூடிய ஒரு ஆலயமாகும். அவர்கள் அந்த இடத்துல இருந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல நம்ம போயிட்டு நம்ம அம்பாளுடைய தரிசனமும் அம்பாளை நம்ம வணங்கி விட்டு வந்தோம். ஸோ அது முதல் நாள் நமது பயணமாக இருந்தது. இரண்டாவது நாள் அம்பாஜி. அம்பாஜி என்பது ஒரு சக்தி பீடம். அம்பாஜி அம்பாளோட ஹிருதயம் விழுந்ததாக அந்த இடத்தில் கூறப்படக்கூடிய ஒரு இடம். அதுவும் நாம் பயணப்பட்டு செல்ல வேண்டும். நாங்கள் இப்போ பயணப்பட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு நடந்தது. அதாவது எங்கள் கூட ஒருத்தர் வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக வந்தார். அவர் கொஞ்சம் தூரம் நாங்கள் பாடுறது, நாங்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் சொல்லிட்டு போகும்போது அவர் எங்ககிட்ட உடனே என்ன சொன்னார், ஸ்ரீ சுக்தம் எழுதின இடத்திற்கு உங்களை கூட்டிகிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் என்ன சொன்னோம், அடடா அப்படியா, கண்டிப்பாக நாங்கள் அதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திற்கு அவர் கூப்பிட்டுட்டு போனார். அந்த இடத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதற்கு என்ன பேருன்னா பிந்து சரோவர் என்று சொல்லுகின்றோம். அப்போ அந்த இடத்துல வந்து பிந்துவோடு சுற்றி ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளக்கரையில தான் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர் தியானம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பிந்து சரோவர் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பஞ்ச சரோவர் என்று சொல்லுவோம். மானசரோவர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். இந்த பிந்து சரோவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சரஸ்வதி ஆறு ஓடுவதாக கருதப்படுகிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து சரஸ்வதி ஆற்றினுடைய நீர். உலகத்திலேயே மாத்ரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். பித்ரு தர்ப்பணத்தை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ பித்ரு தர்ப்பணம் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டது. கயா முக்கியமான ஸ்தலங்களுள் ஒன்று. இது வந்து மாத்ரு கயா என்று சொல்கிறார்கள். மாத்ரு அதாவது தாய்க்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பிந்து சரோவர் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத்லேருந்து சித்பூர் என்கின்ற இடத்துல இந்த பிந்து சரோவர் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த இடத்துல கபில மகரிஷி கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஆண்டுகள் தவம் புரிந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீ சுக்தம் இயற்றப்பட்ட ஒரு இடமாக இந்த இடம் இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு தரிசனமும் அற்புதமான ஒரு ஆற்றலும் இருக்குது. சிறிது நேரம் அங்கே தியானம் செய்துவிட்டு பல விஷயங்களை உள்வாங்கி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்ந்து கொண்டு அந்த ஆலயத்திலிருந்து நாங்கள் திரும்பினோம். நாங்கள் செய்த மற்றொரு ஆலயம் அம்பாஜின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்பாளோட ஹிருதயம் விழுந்த இடம். அந்த இடத்துல நமக்கு வந்து யாகம் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அப்புறம் அந்த இடத்துல வந்து நாங்களே உட்கார்ந்து எல்லாம் யாகம், அதாவது பீஜ மந்திராத்மக துர்கா சப்தசதி என்று சொல்லக்கூடிய துர்கா சப்தசதி பாராயணம் செய்து யாகத்தில் செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் எங்களுக்கு அந்த இடத்துல கிடைத்தது. ஒரு அற்புதமான தியானம் சென்னோம். சக்தி வாய்ந்த சக்தி பீடம் அது. அம்பாளோட மிக மிக சக்தி வாய்ந்த சக்தி பீடம். இன்றைக்கு இப்போ நினைச்சா கூட அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்மளால உணர முடியும். தேவி உபாசகர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் இந்த அம்பாஜி ஆலயம் ஆகும். லலிதா அம்மாவோட ஒரு அற்புதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அந்த இடத்துல. அந்த இடத்துல அம்பாள் வந்து வீற்றிருக்கிறாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் போய் உட்கார்ந்துட்டு வந்தீங்கனாலே போதும், அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆலயம். நம்ம அதை வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஆலயம். அடுத்ததாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பாவகாட் என்று சொல்லக்கூடிய ஒரு காளி ஆலயத்திற்கு சென்றோம். இப்போ என்ன மறுபடியும் போவீங்களான்னு கேட்டிங்கன்னா போவேனான்றது எனக்கு சந்தேகம்தான். அந்த அளவிற்கு அவ்வளோ ஒரு உயரத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து பழனிமலை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கன்னா இன்னைக்கு ரோப் காரில் போகிறது தான் நமக்கு பழகி போச்சு, இல்லை வின்சர் நாடி நிற்கின்றோம். இது பார்த்தீங்கன்னா இப்படி செங்குத்தாக ஏறுது அந்த மலை மேல. அதில் ரோப் காரில் நீங்கள் மேலே போகணும். ரோப் காரில் மேலே போயிட்டு சரி வந்துட்டோம்னு நினச்சிட்டு பார்த்தாக்கா ரோப் காரில் போயிட்டெல்லாம் அங்கே வேலை இல்லை. மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு 1500 படிகள் நம்ம ஏறி போக வேண்டியிருக்கும். மறுபடியும் ஒரு 1500 to 2000 படிகள் மேலே ஏறி போனால் அந்த உயரத்தில் காளிகாம்பாவோட கோவில், அம்பாளோட கோவில் இருக்குது. அதாவது அம்மா நம்மளோட சதிதேவி அம்மாவோட வலது பெருவிரல் விழுந்த ஒரு பெருவிரல், கால் பெருவிரல் விழுந்த இடமாக அந்த இடம் நமக்கு காட்சி கொடுக்குது. அவ்வளோ ஒரு ஆற்றல் நிறைந்த களம். அந்த ஹைட்டுக்கும் அந்த டெம்பரேச்சருக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலும், அந்த இடத்துல அம்மா காளி ஸ்வரூபமாக இருக்காங்க. காளி ஸ்வரூபமாக தமசிக் ஃபார்ம்ல இருக்காங்க. காளி ஸ்வரூபமாக மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு இடமாக அந்த இடம் இருக்கு. நினைக்கும் பொழுதே அந்த இடத்துல இருந்த ஒரு ஆற்றலை நம்மளால் இப்பொழுது உணர முடியும். ஏன்னா இந்த பாரத பூமிமா புனிதமான பூமி. இந்த பாரத பூமி என்னை யாராவது வந்து நீங்கள் ஃபாரின் டூர் போறீங்களா போலையா அப்படின்லாம் கேட்டாங்கன்னா, openly speaking I am not interested.
ஏன்னா இங்கே இருக்கிற அந்த ஆன்மீகம் வந்து எந்த இடத்துலையும் இல்லை. நம்மளால் இங்கே ஒவ்வொரு கணமும் அந்த ஆன்மீகத்தை உணர முடியும். ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் போயிடுச்சுனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக வளங்களை நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு புனிதமான மண் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் போய் பாருங்க, சண்டிகர் ஹிமாச்சல் பிரதேஷில் ஜுவாலாமுகின்னு ஒரு கோவில் இருக்கு. தயவு செய்து எல்லாரும் போங்க. அதுவும் இதே மாதிரி தான், மலை மேலே நீங்கள் போகணும். மேலே போயிட்டீங்கன்னா ஜுவாலாமுகியும் நைனா தேவி ரெண்டு இடம், அம்மாவோட நாக்கு விழுந்த இடம் ஜுவாலாமுகி. பூமிக்கு அடியில இருந்துமா ஜுவாலை எரிந்து கொண்டே இருக்கு. இது வந்து உலக அதிசயத்துல எதையோ உலக அதிசயம்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்திய மண்ணுல இதை காட்டிலும் ஒரு உலக அதிசயம் இருக்க முடியுமா? நீ யோசித்து பாரு. கட்டடம் இருக்கும், கட்டடத்துக்குள்ள மூலையிலிருந்து பூமியிலிருந்து காற்று வந்து அதுல இருந்து ஜுவாலைகள் மேலே வந்துட்டே இருக்கும். இந்த ஜுவாலைகள் அணைக்க முடியவில்லை. இதற்கு சரித்திரமும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அக்பர் ஆட்சி செய்த போது அதை அணைக்க முற்படுகிறார். அங்கே மேலே ஒரு தொட்டி கட்டி அதில் கீழிருந்து தண்ணியை கொண்டு வந்து நிறைத்து எத்தனை தண்ணி ஊத்துனாலும் அந்த ஜுவாலை அணையவில்லை. இன்றைக்கு வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு அவர் உணர்ந்து ஒரு அழகிய கேடயத்தை அவர் தங்கத்துல செய்து கொண்டு வந்து கொடுக்கிறாரு. அம்மா கிட்ட கொடுத்த உடனே அது ஃபுல்லா எரிந்து பித்தளையா மாறிடுது. அதுவும் அங்க வச்சிருக்காங்கம்மா, இப்பவும் வைத்திருக்கிறார்கள் அதை காட்சி பொருளாக அந்த இடத்துல. அது ஃபுல்லா ஓட்டை விழுந்துருது. தேவி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பார்த்தீங்கன்னா பூமி கடியிலிருந்து ஜுவாலை வருதுமா. அப்படி ஜுவாலை வருது அப்படின்னா அங்க கட்டட வேலையெல்லாம் ஆயிட்டு இருக்கு. பூமியை தொலைகிற எல்லா இடத்துலையும் இல்லையா உங்களுக்கு நெருப்பு வரணும். எல்லா இடத்துலயும் அந்த ஜுவாலைகள் பூமி கடியில ஒரு சில இடங்கள்ல ஏற்பட்டு கொண்டிருக்கு. இது ஜுவாலாமுகி. இப்ப நான் சொல்லிட்டு இருந்து பாவகாட் காளி கோவில். இப்படி இந்த பாரத மண்ணுல வந்து இருந்திருக்கக்கூடிய சக்தி ஸ்தலங்கள் பல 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 பல. நீங்க வந்து நீங்க வெளிநாடு போகணுன்ற ஆசையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நமது புனித மண்ணில் ஒவ்வொரு இடத்து சக்தி பீடங்களையும் ஜோதி லிங்கங்களையும் திவ்ய தேசங்களையும் தேடி போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆற்றலை நாம இந்த ஜென்மம் மனித ஜென்மம் எடுத்திருக்கோம். இந்த ஜென்மத்துல நம்ம அதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவரும் அதை உணர வேண்டும். இப்போ நம்ம பாவகாடை பார்த்துட்டு நம்ம அடுத்தது எங்கே போகணும் அப்படின்னு சொன்னாக்கா துவாரகா போகணும். ஸோ துவாரகா ஒரு புனிதமான அடுத்த புனிதமான ஒரு பூமி. அப்போ இந்த துவாரகாவில் பார்த்தீங்கன்னா துவாரகா தீஷ் கி ஜெய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கிருஷ்ண பெருமாள் அந்த கோவிலில் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். துவாரகை நிறைய பேர் போயிருப்பேன். எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. வருஷத்தில் 2 நாள் வந்து நம்ம லலிதாக்கு வந்து லலிதாமாக்கு நெய்க்குளம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை போல் அங்கே வந்து கிருஷ்ணருக்கு படைக்கிறாங்க நெய்க்குளம் மாதிரி. அத்தனை பக்ஷணங்கள் கிட்டத்தட்ட 108 தட்டுல லட்டும் பக்ஷணங்களும் படைக்கிறாங்க. படைச்சு அதில் பங்கேற்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியமும் நமக்கு அந்த இடத்துல கிடைச்சதுங்க. ஸோ துவாரகையையும் கண்டு தரிசித்தோம்.
இப்படி குஜராத் யாத்திரையில் வந்து பல ஆன்மீக அனுபவங்களோட நம்ம திரும்பி வந்தோம். ஸோ இந்த ஒரு புனிதமான இந்த யாத்திரைகள் நம்ம அமிர்தவர்ஷினி பீடத்தினால் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நம்ம அமிர்தவர்ஷினி பீடத்தில் நம்மளோட சேர்ந்து நம்மளோட உபாசனைகளை எடுத்துக்கொண்டு அந்த பாராயணங்களும் அந்த விதிமுறையோடு சில வாழ்க்கை முறைகளையும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமே அதில் அனுமதி உண்டு. டூரிஸ்ட் மக்கள் நம்ம எல்லாம் நம்ம நடத்துறது கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பயணமாக இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்டதற்கிணங்க சிறு சிறு குறிப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். ஸ்ரீ மாத்ரே நமக. தொடர்ந்து இணைந்திருக்கும்.